கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய செய்திக்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வசனம் உபாகமம் 4ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார். உன் பிதாக்களுக்கு தான் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார் என்று கட்டளையாக கர்த்தர் தன் தாசனாகிய மோசேக்கு கொடுக்கிறார். நம்முடைய தேவன் இரக்கமுள்ளவர். அவர் மன்னிப்பதில் அவரைப் போல வேறு யாரும் இல்லை. ஆனால் அவர் பட்சிக்கிற அக்கினி தேவனை விட்டு அகன்று போகும்போது அவர்களை சத்துருக்களின் கையில் ஒப்பு கொடுப்பார் என்பதை வேத வசனம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இரக்கத்தை பற்றி பார்க்கலாம். ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 16வது வசனம். அவன் தாமதித்து கொண்டிருக்கும் போது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே அந்த புருஷர் அவன் கையையும் அவன் மனைவியின் கையையும் அவன் 2 குமார்த்திகள் கையையும் பிடித்து அவனை பட்டணத்துக்கு வெளியே கொண்டு போய் விட்டார்கள் என்று பார்க்கிறோம். கர்த்தர் லோத்தின் மேல் வைத்த இரக்கத்தினால் அவனை பாதுகாக்கும்படி, அழிவிலிருந்து மீட்கும்படி கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்பினார் என்று பார்க்கிறோம். சோதோம் கொமோரா பட்டணத்தின் அக்கிரமம் கொடிதாய் இருந்தபடியினால் தேவன் அந்த பட்டணங்களை அழிக்கும்படி சித்தம் கொண்டார். அதனால் ஆபிரகாமின் வீட்டில் கடந்து வந்தார். கர்த்தர் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், ஆபிரகாமே, நான் சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்கப் போகிறேன் என்று ஏன் கர்த்தர் இந்த காரியத்தை ஆபிரகாமுக்கு தெரிவிக்கிறார்? ஆபிரகாமின் சகோதரன் மகன் லோத் அந்த ஊரில் இருக்கிறான். அவனை காக்கும்படி கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொல்கிறார். இந்த செய்தியை கேட்கிற ஆபிரகாம் தேவனிடத்தில் கேட்கிறான், ஆண்டவரே, அந்த ஊரில் சில வேளை 50 நீதிமான்கள் இருந்தால் அந்த பட்டணத்தை அழிப்பீரோ என்று கேட்டான். ஆண்டவர் பதில், அழிக்க மாட்டேன். திரும்பவும் ஆபிரகாம் 45 நீதிமான்கள் இருந்தால் அழிப்பீரோ, 40 நீதிமான்கள் இருந்தால் அழிப்பீரோ, 30, 20, 10 நீதிமான்கள் இருந்தால் அழிப்பீரோ என்று கேட்கிறான். ஆண்டவரும் ஆபிரகாமே, நான் அழிக்க மாட்டேன் என்று சொன்னார். ஆபிரகாம் 6 தடவை கேட்டான். 7வது தடவை அவன் கேட்க துணியவில்லை. கேட்டால் அழிக்க மாட்டேன் என்று சொல்லியிருப்பார். இப்போது தூதர்கள் லோத்தின் வீட்டுக்கு போகிறார்கள். ஆனால் லோத்து பட்டணத்தின் வாசலில் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறான். ஆபிரகாம் தன் வீட்டின் வாசலில் உட்கார்ந்திருக்கிறான். ஆனால் லோத்தோ பட்டணத்தின் வாசலில் உட்கார்ந்திருக்கிறான். தேவ பிள்ளையே, நீ எங்கே உட்கார வேண்டும் என்பதை தீர்மானிக்க வேண்டும். உன் வீட்டில் உட்கார்ந்து உன் மனைவி பிள்ளைகளோடு சம்பாஷித்து வேத வசனத்தை தியானித்து பாடி வேத வசனம் வாசித்து ஜெபிக்க வேண்டும். நீ தெருவாசலில் உட்கார தேவன் உன்னை அழைக்கவில்லை. பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டியதான தகப்பன்மார்கள் இன்று அநேகர் இருக்கிற இடம் தனக்கு பிரியமான இடத்தை தேடி போகிறார்கள். ஆகையால் தான் தாவீது இப்படி சங்கீதத்தில் தொடங்கும் போது சொல்கிறான், துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரிகாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் என்று சொல்லி சங்கீதத்தை ஆரம்பிக்கிறான். ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும். அப்படி எதிர்பார்ப்பு இருந்தால் மட்டும்தான் நாம் ஆசீர்வாதத்தை பெற முடியும். லோத்தின் அழிவை தேவனும் விரும்பவில்லை, அபிரகாமும் விரும்பவில்லை. ஆனால் தான் தேவன் அபிரகாமை சந்தித்து சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிப்பதாக சொல்கிறார். ஆனால் அந்த எதிர்பார்ப்பு லோத்திற்கு கிடையாது. லோத்து தன் பிள்ளைகளையும் மனைவியையும் பாதுகாக்க வேண்டியவன். அவன் உட்கார்ந்து இருக்கிற இடம் பட்டணத்தின் வாசலில் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கிறான். தன் பிள்ளைகளை குறித்ததான ஒரு கரிசனை அவனுக்கு இல்லை. அவனுக்கு ஒரு எதிர்பார்ப்பு கிடையாது. தன் பிள்ளைகளையும் மனைவியும் குறித்ததான ஒரு எதிர்பார்ப்பு இல்லை. தேவ பிள்ளையே, ஒரு நன்மை வேண்டுமென்றால், ஒரு ஆசீர்வாதம் வேண்டுமென்றால் ஒரு எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும். லட்சியம் இருந்தால்தான் தேவனால் ஆசிர்வதிக்க முடியும். தேவனுக்கும் அபிரகாமுக்கும் இருந்த எதிர்பார்ப்பு லோத்துக்கு கிடையாது. ஆகையால் அவனும் அவன் பிள்ளைகளும் சீர்கெட்டு போய் தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு சந்ததி உருவாவதை வேதத்தில் பார்க்கிறோம். அடுத்ததாக இனி ஒரு சம்பவத்தை பார்க்கலாம். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் சொல்லப்படுகிறது, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. இந்த கிருபை, இரக்கம், தயவு இவைகள் தேவனிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவருக்கு பிரியமாக நடக்க வேண்டும். ஆதி காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் அவனின் ஆயுள் நாட்கள் 900, 800 வருஷம், 950 வருஷம், 969 வருடம் உயிரோடு வாழ்ந்தார்கள். இப்படி வாழ்ந்து தேவனுக்கு பிரியமில்லாமல் தங்கள் மனம் போல வாழ்ந்தார்கள். உலகம் பாவத்தினால் நிறைந்து பாவ வழிகளில் நடந்தார்கள். அதனால் தேவன் உலகத்தை அழிக்க முடிவு செய்தார். தேவன் இப்படி சொல்கிறார், நான் படைத்த மனிதனை நிக்கிரகம் பண்ணுவேன் என்று சொல்கிறார். கர்த்தர் பூமியை நோக்கி பார்க்கிறார். நோவாவின் குடும்பத்தை தவிர ஒருவரும் கர்த்தருக்கு பிரியமாயில்லை. ஆகவே அவனையும் அவன் குடும்பத்தையும் பாதுகாக்கும்படி பல கோடி ரூபாய் செலவு செய்து ஒரு பேழையை நோவாவை கொண்டு செய்கிறார். நோவா 120 வருடம் பிரசங்கம் செய்து ஒருவர் கூட ரட்சிப்புக்குள் நடத்தவில்லை. அவனை பரிகாசம் செய்தார்கள். ஆனால் அவன் மனைவி பிள்ளைகளை ரட்சிப்புக்குள் வழி நடத்தினான். தேவ பிள்ளையே, இன்றைக்கு நாம் நம்முடைய பிள்ளைகளை ரட்சிப்புக்குள் வழி நடத்த முடிகிறதா என்பதை சிந்தித்து பார்ப்போம். ஆனால் நோவா தன் குடும்பத்தை பாதுகாத்தான். தேவ பிள்ளையே, ஒன்று மட்டும் செய்யுங்கள். மற்றவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்களோ படவில்லையோ அது விஷயமல்ல. உங்கள் குடும்பத்தை ரட்சிப்புக்குள் வழி நடத்துங்கள். அதைத்தான் நோவா செய்தான் என்பதை வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. உபாகமம் 4ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை பார்க்கும்போது, உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார். உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார் என்று பார்க்கிறோம். கர்த்தர் மோசேக்கு சொல்கிறார், அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், அழிக்கவும் மாட்டார் என்று சொல்லிவிட்டு அடுத்து சொல்கிறார், ஏனென்றால் உன் பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்தபடியால் அந்த கட்டளையை நான் மறக்க மாட்டேன். யார் மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன், யார் கைவிட்டாலும் நான் கைவிட மாட்டேன் என்று நான் முற்பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்தேன், அதை மீற மாட்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார். 38 வருடம் பெதஸ்தா குளத்தின் கரையில் படுத்து கிடக்கிறான். அவனுடைய சொந்த பந்தங்கள் எல்லோரும் மறந்து விட்டார்கள். எல்லோரும் இப்படி ஒரு மகன் அல்லது இப்படி ஒரு அண்ணன், இப்படி ஒரு தம்பி உண்டு என்பதை எல்லா சொந்த பந்தங்களும் மறந்தார்கள். ஆனால் ஆண்டவர் அவனை மறக்கவில்லை. அவனும் விசுவாசத்தோடு படுத்து கிடக்கிறான். ஒரு நாள் நான் சொஸ்தமாகி இந்த இடத்தை விட்டு என் வீட்டுக்கு போவேன் என்று விசுவாசத்தோடு கிடக்கிறான். மறக்காத தேவன் ஒரு நாள் அவனை தேடி போய் படுத்திருக்கிற அவனை கண்டு சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டு அவனுக்கு சுகத்தை கொடுத்து அனுப்புகிறார். அவர்தான் ஒரு நல்ல தகப்பன், ஒரு நல்ல இயேசு.
திரும்ப அவனை தேவாலயத்தில் கண்டு அதிக கேடானதொன்றும் வராதபடி இனி பாவம் செய்யாதே என்று ஒரு எச்சரிப்பையும் கொடுக்கிறார். அடுத்ததாக ஒரு செய்தியை பார்க்கலாம். தரிசனம் பெற்ற ஒருவனுக்கு தரிசனம் இல்லாதவர்கள் எப்போதும் எதிராகத்தான் இருப்பார்கள் என்று பார்க்கலாம். தேவனால் தரிசனம் பெற்ற யோசேப்பு தன்னுடைய சொப்பனம் நிறைவேறும் காலம் வரைக்கும் அவன் பட்ட பாடுகள், வேதனைகள், அடி, உதை, சிறைசாலையின் அனுபவம் எல்லோரும் மறந்து போனார்கள். ஆனால் அவனை குறித்ததான தரிசனம் நிறைவேறும் போது சொப்பனத்தை கொடுத்தவர் யோசேப்பை மறக்கவில்லை. ராஜாவுக்கு சொப்பனத்தை கொடுத்து சொப்பனத்தின் அர்த்தத்தை சொல்ல அந்த தேசத்தில் ஒரு மந்திரவாதியோ ஒரு குறி சொல்லுகிறவனாலோ அந்த தேசத்தில் உள்ள ஞானிகளாலோ முடியவில்லை. தேவன் ஞானிகளை பைத்தியமாக்கி சிறைசாலையில் இருந்த பைத்தியம் அடிமை என்று எகிப்தியர்கள் விதி எழுதிய ஒரு யோசேப்பை தேவன் ஞானியாக மாற்றி ராஜாவின் சொப்பனத்தின் அர்த்தத்தை விவரித்து கொடுத்து ராஜாவினால் பெயர் பெற்று உன்னை போல ஞானமும் விவேகம் உள்ள ஒருவனும் இந்த எகிப்து தேசத்தில் இல்லை, ஆகவே உன்னை என் சிங்காசனத்தில் அடுத்த ஸ்தானத்தில் உட்கார வைக்கிறேன் என்று வைக்கிறேன். இதுதான் நம் தேவன். ராஜாவுக்கு கொடுத்த ஆலோசனையின்படி செழிப்பான வருஷத்தில் தானியம் சேர்த்து வைத்தான். அடுத்ததாக பஞ்சகாலம் தொடங்கியது. யோசேப்பின் சகோதரர்கள் தானியம் வாங்க எகிப்துக்கு வந்தார்கள். யோசேப்பை தன் சகோதரர்கள் மண்டியிட்டு வணங்கினார்கள். யோசேப்பு சொப்பனத்தை நினைத்து பார்த்தான். தேவனுக்கு நன்றி செலுத்தினான். 20 வெள்ளிக்காசு விற்றுவிட்டு சொல்லியிருப்பார்கள், யோசேப்பே, உன்னுடைய சொப்பனம் எப்படி முடிந்தது பார்த்தாயா? இதோ நீ எகிப்தின் அடிமை, இனி உன் சொப்பனம் முடிந்து விட்டது என்று கேலி செய்திருப்பார்கள். யோசேப்பு பொறுமையோடு கூட தேவ சமூகத்தில் காத்திருந்தான். வருடங்கள் உருண்டோடியது. தேவன் யோசேப்பை எங்கே உட்கார வைக்க வேண்டுமோ அங்கே உட்கார வைத்தார். அவனுடைய சகோதரர்கள் வந்து மண்டியிட்டு வணங்கும்படி தேவன் செய்தார். யோசேப்பு ஒரு நாள் தன்னை வெளிப்படுத்துகிறான். தன் சகோதரர்களை பார்த்து, நீங்கள் 20 வெள்ளிக்காசுக்கு விற்று போட்ட யோசேப்பு நான் தான். தேவ பிள்ளையே, எவரையும் மேன்மைப்படுத்தவும் உயர்த்தவும் கர்த்தருடைய கருத்தினாலே ஆகும். அவர் சொல்லும் வரை அவர் பாதத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். தேவன் காரியத்தை மாறுதலாய் மாற்றுவார். அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார். ஏனென்றால் வாக்கு சொன்னவர் மாறாதவர். வாக்கு சொன்னவர் மறக்கவும் மாட்டார், கைவிடவும் மாட்டார்.
ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு மேலும் கர்த்தருடைய கரம் இறங்குவதாக. சில காரியங்களுக்கு முடிவில்லாமல் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்வீராக. வேலையில் உயர்வுக்காக படித்து வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதங்கள் செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். திருமணத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வரன்களை கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறோம். நீண்ட வருடமாக திருமணமாகி குழந்தை இல்லாதிருக்கிற பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கட்டளையிடும்படி நான் ஜெபிக்கிறேன். கிட்னியில் இருக்கிறதான பிரச்சனைகளை மாற்றி கிட்னி நார்மலாக மாறும்படிட்டும், நீண்ட நாட்களாக தலையில் இருக்கிற வேதனைகளை விட்டு போகும்படி கட்டளையிட்டு ஜெபிக்கிறேன். பில்லி சூனியத்தினால் கட்டப்பட்டு விடுதலைக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யும்படி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்திலே கட்டளையிட்டு ஜெபிக்கிறேன். இயேசுவே, நீர் எல்லாவற்றிற்கும் எல்லா சூழ்நிலையிலும் இருக்கிறவர்களுக்கும் அற்புதம் செய்யும்படியாய் உமக்கு செய்தபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.